அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மிலே பலருக்கு தனியாக வீட்டிலே இருந்தால் இருப்பு கொள்ளாது, தனியாக உறங்கினால் உறக்கம் வராது, தனியாக பயணித்தால் அந்த பயணமே இனிக்காது. யாராவது கூட இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்மிலே பலருக்கு எப்பொழுதும் உண்டு. ஆனால் ஒரு நாள் வரும், தனியாகத்தான் நாம் பயணிக்கப் போகிறோம். அல் குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் எல்லோரும் வல்ல அல்லாஹ்விடத்திலே தனியாகத்தான் வரப்போகிறீர்கள். அன்றைய நாள் நம்முடைய செல்வமோ ஆடம்பரமோ நாம் வாங்கிய பட்டமோ பதவியோ நிச்சயம் நம் கூட வராது. சுல்தான் சுலைமான் அல் கானூனி இறக்கும் நேரத்திலே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடத்திலே சொன்னார், நான் இறந்ததற்கு பிறகு என்னை நீங்கள் மரணப்படுக்கையிலே வைத்து என்னை நீங்கள் கூட்டி செல்லும் பொழுது என்னுடைய ரெண்டு கைகளும் வெளியிலே தெரியும்படி வைத்திருங்கள். அப்படின்னா என்னதே அர்த்தம்? ஊர் மக்களுக்கும் உலக மக்களுக்கும் நான் சொல்லுகிறேன், சுல்தானாக இருந்த மிகப்பெரிய அரசராக இருந்தவரும் கூட வெறுங்கையோடு தான் போகிறார், வெறுங்கையோடு தான் போக போகிறோம். அந்த நாளில் தனியாக இருக்கிற பொழுது நமக்கான சாதனம் என்ன? நாம் செய்த நல்லறங்கள் மட்டும்தான். உலகுக்காக வேண்டி உழைக்கிறோம், ஓடுகிறோம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் மறுமையை மறந்து ஓடிவிடாதீர்கள். வீட்டை அழகாக கட்டுகிறோம், பிரம்மாண்டமாக கட்டுகிறோம், ஆடம்பரமாக கட்டுகிறோம், தவறு இல்லை. ஆனால் நமக்கான ஒரு வீடு இருக்கிறது, 6 அடி. அந்த வீட்டை அலங்கரிப்பதற்கான நல்லறங்களை செய்து கொள்ளுங்கள். எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.